ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். உங்கள் Radhika Vijaykumar. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சின்ன ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஒரே ஒரு ரெசிபி மட்டும்தான். மற்றதெல்லாம் நம்ம யூஸ்வலாக போன வீடியோலாம் பார்த்து அதே ரசம் ரிப்பீட் பண்ணுறேன், அதனால் அதை காமிக்கலை. ஆனால் தக்காளி ரசம், நான் ஜீரா ரசம் போடுறேன் இன்றைக்கி. தக்காளி ரசம்னால அது திருப்பி திருப்பி எதுக்கு காமிக்கணும் இல்லையா? ரசம் ப்ளஸ் கூட்டும் அதே தான். அதனால் ஒரு கா இன்றைக்கி என்ன நான் பொரியல் காய் பண்ணேன் அப்படிங்கிறது தான் காமிக்க போகிறேன். இந்த பீன்ஸ் இருக்குது இல்லையா, நம்ம எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி தேங்காய் போட்ட கறி அப்படின்னு நான் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். எல்லா காயுமே இந்த மாதிரி அவரைக்காய், பீன்ஸ் எல்லாம் தேங்காய் போட்டு கறி மாதிரி பண்ணுவோம், தேங்காய் போட்டு பண்ணுவோம். இது தேங்காய் போடாத நறுக்கவும் நறுக்காமல் உடச்சி உடச்சி போட்டு ஒரு சிம்பிளான ஒரு கறி. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச, குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா எனக்கு என்ன பண்ணுவா, இதை டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுப்பாள் தொட்டுக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அடிக்கடி கேட்பேன், எனக்கு இது பண்ணி கொடு பண்ணி கொடுன்னு. அது மாதிரி பீன்ஸை ஒடிச்சு போட்டு சிம்பிளாக ஒரு ஃப்ரை, அதுதான் இது. என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பீன்ஸை இப்படி நாரெல்லாம் எடுத்துட்டு உடச்சி உடச்சி போட்டு இப்படி வச்சுக்கணும். கையில் கத்தியில் நெருக்காமல் உடச்சி உடச்சி போட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு எப்படி எடுத்து வச்சுன்னு இதை வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரசம் வச்சுடுறேன். ரசத்தை நல்லா தக்காளி போட்டு கரைச்சி புளி போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் சாம்பார் பொடி, சாம்பார் பொடி தான் ரசத்துக்கும் போடுவேன் நான். அப்புறம் ரசத்துக்குன்னு ஒரு தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுவேன். முன்னாடியே இது நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம சமையலில் ஃபுல்லாகவே எடுத்துன்னு இருக்கேன் இல்லையா, அதனால் அதோட பார்ட் இது அவ்வளோதான். என்னடா பண்ணதே பண்ணி காமிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. பீன்ஸு கறி பண்ணுறதுக்கு முன்னாடி ரசத்தை வச்சுடலாமேங்கிறதுக்காக. கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா போட்டால் தான் ரசம் கம கம கமன்னு வாசனையாக இருக்கும்.
ரசத்தை கரைச்சி மிளகாப்பொடியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். கொஞ்சம் பெருங்காயம். அடுத்தது பீன்ஸு, நான் ஒடிச்சு போட்ட பீன்ஸை எப்படி பண்ணி, ரொம்ப எண்ணெய் வேண்டாம், அதுக்கு ஃப்ரைனோன்னே எண்ணெயிலே பொரிக்கிறது இல்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இது பண்ண வேண்டிய ஒரு காய் தான் அது. தேங்காய் போடாமல் ரசம் கொதிச்ச அப்புறமா இப்போ இந்த காய் பண்ண போகலாம்.
இப்போது இந்த எலும்பு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுண்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு
அதெல்லாம் போட்டு கடுகு அதெல்லாம் கொஞ்சம் வெடிக்க ஆரம்பித்த அப்புறமா மிளகா வத்தல், சிகப்பு மிளகா வத்தல் ஒரு ஒன்றோ ரெண்டோ போட்டுக்கோங்க. அதெல்லாம் வெடிக்க வெடித்த அப்புறமா இந்த நான் உடச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பீன்ஸை வந்து போட்டு வதக்கணும். அந்த பீன்ஸை வந்து நல்லா வதக்கணும். தண்ணி கொஞ்சம் தெளித்து, த இவ்வளோ தான் எண்ணெய், இவ்வளோ தான் எண்ணெய் போட்டிருக்கேன். தண்ணி உப்பு போட்டு நல்லா தண்ணி தெளித்து அப்புறம் இந்த கண்ணாடி மூடியை போட்டு மூடிட்டோன்னா நல்லா வதங்கி சுருங்கிடும், நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இதை அதை பண்ணி காமிக்கிறேன். இப்போது கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். கடுகு வெடித்து உளுத்தம் பருப்பு செவந்த அப்புறமா ஒரு மிளகா வத்தல், ரொம்ப வேண்டாம், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல் போடணும், ரொம்பலாம் போடக்கூடாது. நான் இப்போ கொஞ்சம் தான் அந்த பீன்ஸ் எடுத்துக்கனால ஒன்றோ ரெண்டோ தான் போடுவேன் நான் இப்போது. நல்லா வெடிக்கட்டும். ஆச்சு போட்டு பீன்ஸை போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கணும். உப்பு போடணும். அப்புறமா உப்பு போட்டு மஞ்சள் பொடி கூட போடலாம். மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் பெருங்காயம் வேணால் அதையும் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம், ரொம்ப ஓட ஓட இல்லை, கொஞ்சம் தண்ணி தெளித்து கண்ணாடி மூடி போட்டு மூடிடணும். இது மூடி போட்டு மூடணும். அது கொஞ்சம் அந்த ஸ்டீம் வெளில வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கிளாஸ் மூடியில் தானே அதெல்லாம் இருக்கும், அதை பார்த்துட்டு பண்ணணும். இது கொஞ்சம் நேரம் இப்படி வதக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு மூட வேண்டியது தான். மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் மிளகா பொடியும் நான் போட்டேன் இன்றைக்கி இன்றைக்கி போட்டேன். யூஸ்வலாக போட வேண்டாம், மிளகா பொடியும் போடலாம். கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் மிளகா பொடியும் போட்டு பண்ணினா நல்லாயிருக்கும்.
வதங்கிடுத்து. இப்போ திறந்தா எவ்வளோ சுருங்கியிருக்கு பாருங்க. சுருங்கி இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா. இதுலேயே நான் வந்து சாதமெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா நம்ம சாம்பார் சாதத்துக்கோ சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ இதை தொட்டுண்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ரெகுலராக தேங்காய் போட்ட கறி போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். ஆச்சு, அடுப்பெல்லாம் அணைச்சிட்டேன். இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா சூடு, நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா க்ரன்ச்சியாக சாஃப்டாகவும் இருக்குது, க்ரன்ச்சியாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். அது ரொம்ப கம்மியாக காரம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா குழந்தைங்களும் வெறுமையே சும்மா தட்டில்னாலும் தட்டில் போட்டு கொடுத்துரும், அப்படியே சாப்பிடுவான். அந்த மாதிரி தட்டில் போட்டு கொடுத்தா அப்படியே சாப்பிட்டோம் குழந்தைங்கள்லாம். அவங்களுக்கு சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே மார்னிங் டைமில் கொடுக்கலாம். அந்த நல்லா உடச்சி, இது வந்து நறுக்காமல் உடச்சி போட்டு அர்ஜென்ட்டாக பண்ணுற காய். நன்றி, வணக்கம்.